திருப்பூர் மாவட்டத்தில் தொழிலதிபரோட மகள் திருமணமான எழுபத்தெட்டே நாட்கள்ல மருந்து குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த இந்த சம்பவம் வந்து திருப்பூர் பகுதியில் அவங்க அவங்க சார்ந்த அந்த பகுதியில் அவிநாசி பகுதியில் மிகப்பெரிய பரபரப்பை பேசு பொருளாக மாறுது. கிட்டத்தட்ட அந்த பகுதிங்கிறத தாண்டி சமூக வலைதளங்கள், செய்தி த செய்தி தொலைக்காட்சிகள் இப்படின்னு தமிழ்நாடு முழுக்கவே மிகப்பெரிய பேசு பொருளாவே இந்த சம்பவம் மாறுச்சு. நாம் இது குறித்து ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பேசிட்டோம், பேசி ஷூட் பண்ணி வச்சிருந்தோம், அந்த அது குறித்து பதிவு போடலாம் அப்படின்னு. ஆனால் அதில் டெக்னிக்கல் ஃபால்ட் வந்துருச்சு, வாய்ஸ் கொஞ்சம் சரியாக ரெக்கார்ட் ஆகாமல் போயிடுச்சு, அதனால் அதை போட முடியல. சரி, ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இனிமே போட வேண்டாம், நம்ம அடுத்து கடந்து போயிடலாம் அப்படின்னு நினச்சோம். இருந்தாலும் அந்த இளம்பெண் ரிதன்யா அவங்க அவங்க தந்தைக்கு கடைசியாக அனுப்பிச்ச அந்த வாட்ஸ்அப் ஆடியோ பேசின சில விஷயங்கள் வந்து நாம் இதை கடந்தே போக முடியாது, அல்லது கடந்து போகக்கூடாது, இதன் மூலமா வருங்கால இளம் பெண்களுக்கு சில செய்திகளை சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற உறுத்தல் நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆக மறுபடியும் இது குறித்து பேசலான்னு முடிவு பண்ணோம்.
மன்னிச்சிருங்கம்மா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே. நான் போறேன். அவங்க அவங்க அப்பா அம்மா, கவினு, இவங்க எல்லாருமே பிளான் போட்டு தான் என்ன கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சராக இருக்கு டெய்லியும் டெய்லியும். அதை யார்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. கேட்குற எல்லாருமே சகிச்சு போ, வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர நான் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க கூட நான் பொய் சொல்றேன்னு நினைங்களா? சத்தியமா நான் எந்த விதத்துலயும் உங்ககிட்ட பொய் சொல்லப்பா, நடந்தது மட்டும்தான் சொன்னேன். எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க. எனக்கு நான் ஏன் அமைதியா இருக்கேன், ஏன் இப்படி ஆயிட்டேன்னு எனக்கு தெரியல. உங்களால என்னை ஏத்துக்கவும் முடியல, ஏத்துக்க விடவும் முடியல உங்களை. ஆனா நான் லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பகுதியை சேர்ந்த கைகாட்டி புதூரை சேர்ந்தவர் தான் அண்ணாதுரை, அதாவது ரித்தன்யாவோட தந்தை. அவர் வந்து பனியன் நிறுவனத்தை வச்சிருக்காரு, தொழிலதிபரா இருக்காரு. அந்த அண்ணாதுரை இந்து திராவிட மக்கள் கட்சி அப்படிங்கிற கட்சியோட ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்காரு. சீமான் பெரியாரை இழிவுபடுத்திட்டு ஈரோடு இடைத்தேர்தலை சந்திச்சான் இல்லையா, அப்ப அந்த இடைத்தேர்தல்ல இந்த அண்ணாதுரையும் ஆட்டோ சின்னத்துல போட்டிட்டு இருக்கார். அண்ணாதுரையோட மகள் தான் ரித்தன்யா. ரித்தன்யாவுக்கு வயது இருபத்தி ஏழு. ரித்தன்யாவுக்கும் அதே திருப்பூர் வேலம்பாளையம் பகுதியை சேர்ந்த கவின்குமார், அந்த கவின்குமாருக்கு வயசு இருபத்தி எட்டு.
அவங்களுக்கும் கவின்குமாரோட தந்தை பெயர் ஈஸ்வரமூர்த்தி, தாய் பெயர் சித்ரா தேவி. அவங்க திருப்பூர் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் கிருஷ்ணனோட மூத்த மகன் வழி பேரன். அதாவது எளிமையா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மகன் வந்து, அதாவது ரித்தன்யாவோட கணவர் வந்து காங்கிரஸ் பின்புலம், காங்கிரஸ் கட்சியோட பின்புலம் கொண்டவர். ரெண்டு மாசம்தான் ஆகுது திருமணமாகி. இதுதான் இவங்களோட ப- பையன் யாரு பெண் யாரு அப்படிங்கிறதுக்கான சுருக்கமான தகவல். இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சே சேர்ந்து திருமணம் வந்து ரெண்டு மாசம் தான் ஆகுது. சொல்லி சரியா சொல்லணும்னா எழுபத்தி எட்டு நாள்ல அந்த பெண் மருந்து குடிச்சிட்டு செத்து போறாங்க. கல்யாணம் தொழிலதிபர் வீட்டு கல்யாணம் அப்படிங்கிறதுனால மிக பிரம்மாண்டமா நடக்குது. ரெண்டரை மூணு கோடிக்கு மேல செலவு பண்ணி திருமணம் வந்து திருவிழா கோலமா நடத்துறாங்க. வரதட்சணையாவே பெண் வீட்டார், அதாவது அண்ணாதுரை ரித்தன்யா வீடு தரப்புல இருந்து ஐநூறு சவரன் நகை வந்து கொடுக்கறதா பேசப்பட்டிருக்கு. இது நமக்கு கிடைச்ச தகவல் தான். செய்தி நிறுவனங்கள்ல சமூக வலைதளங்கள்ல கிடைச்ச தகவலை தான் பேசுறோம். ரித்தன்யாவோட த தந்தை வந்து நூத்தம்பது பவுன் போ போட்டதா சொல்றாரு. அவர் வேற ஏதாவது காரணங்களுக்காக குறைச்சு சொல்றாரா அப்படின்னு தெரியல. ஆனா பொதுவா வந்த தகவல் வந்து ஐநூறு சவரன் பேசியிருந்தோம், அதுல முந்நூறு சவரன் முதல் முன்கூட்டியே போட்டுட்டோம், கார் எழுபது லட்சம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தோம் கார் அப்படின்னு பல தடபுடலா திருமணம் நடந்திருக்கு. மிக பிரம்மாண்டமா திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. திருமணம் நடந்து முடிஞ்ச உடனே ஒரு வாரத்துக்குள்ளவே கணவன் மனைவிக்குள்ளேயும் ஆஹ் மாப்பிள்ளை வீட்டு சைடு ரித்தன்யாவோட மாமியார் வீட்டு பக்கம் இருந்தும் டார்ச்சர் வந்து தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. பொதுவா திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா அது நீங்க ஏழை வீட்டு கல்யாணமா இருக்கட்டும், நடுத்தர குடும்பத்தோட கல்யாணமா இருக்கட்டும், பணக்கார வீட்டு குடும்பத்தோட கல்யாணமா இருக்கட்டும், திருமணம் அப்படின்னாலே யதார்த்தம் என்ன அப்படின்னா, திருமணமான உடனே ஒரு ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ மூணு மாசமோ எந்த கவலையும் இல்லாம கணவனும் மனைவியும் மிக மகிழ்ச்சியான வாழ்க்கைக்குள்ள இருப்பாங்க. எந்த யோசனையும் இல்லாம, எதை பத்தியும் சிந்திக்காம, கவலைகளை மறந்த ஒரு வாழ்க்கையில ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இதுதான் யதார்த்தமான திருமண வாழ்க்கை. அது காசு இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லாதவங்களா இருக்கட்டும். காசே இல்லாம கடனை உடனே வாங்கி க திருமணத்துக்கு அப்புறம் அந்த கடனுக்காக ஓட வேண்டிய தேவை இருக்கு, இஎம்ஐ கட்ட வேண்டிய தேவை இருக்குன்னு இருந்தாலும் கூட அது எல்லாத்தையும் மறந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மாசத்துக்காவது அந்த கவலைகளை தாண்டி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க கணவன் மனைவி. ஆனா கோட்டீஸ்வரன் வீட்டு கல்யாணம், மாப்பிள்ளை வீட்டார் காங்கிரஸ் கட்சி பின்புலம் கொண்டவர்கள், அவங்களும் நல்ல வசதியான வாழ்க்கை கொண்டவர்கள், பெண் வீட்டாரும் தொழிலதிபர் வீட்டு கல்யாணம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு திருமணத்தை நடத்துறாங்க. அவங்க வீட்டுக்குள்ள ஒரே வாரத்துக்குள்ள வரதட்சணை கொடுமை, கணவன் ஆஹ் மணப்பெண்ணை டார்ச்சர் பண்றான், உடல் ரீதியா டார்ச்சர் பண்றான், மொத்த குடும்பமே மன ரீதியா டார்ச்சர் பண்ணுது அப்படிங்கிற புகார் எழுந்திருக்கு. திருமணமான ஒரு வாரத்திலே இந்த பிரச்சனைகள்லாம் வந்தவே வீட்டுல எல்லாம் பேசி சமாதானம் பண்ணி அப்படியே ஓடி இருக்கு. எழுவத்தெட்டு நாளும் அந்த பெண் பிரச்சனைகளை தான் சந்திச்சிருக்காங்க, எல்லாருக்கிட்டையும் புலம்பி தீர்த்திருக்காங்க. அவங்களோட ஆடியோல இருந்தே நம்ம புரிஞ்சுக்க முடியுது, பிரச்சனை ஒரு தடவையா நடக்கல அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாம அவங்க மருந்து குடிச்சு சாகவோ அல்லது தற்கொலைக்கு முயற்சி பண்ணதோ அதுவும் முதல் தடவை கிடையாது அப்படிங்கிறத நம்மளால அவங்க பேசிய ஆடியோல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா நான் இந்த தடவை யாரும் என்னை காப்பாற்றணும்னு நினைக்கல அப்படிங்கிறத அவங்க ஆடியோல பதிவு பண்றாங்க. எல்லார்கிட்டையும் போய் தனக்கு தனக்கு ஏற்படுற கஷ்டங்களை ஆஹ் துன்புறுத்தல்களை பகிர்ந்திருக்காங்க. எல்லாரும் சொன்ன வார்த்தை சகிச்சுக்கோ சகிச்சிக்கோ சகிச்சிக்கோ சகிச்சிக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப மனக்குமுறலாவே அந்த ரித்தன்யாங்கிற பெண் வந்து ஆடியோல பதிவு பண்ணியிருக்காங்க. எல்லாரும் அவங்களோட பிரச்சனையை கேட்டு கேட்டு திருமணம்னா இப்படித்தான், கல்யாணம்னா இப்படித்தான், லைஃப்ல இன்னும் நிறைய இருக்கு, சகிச்சுப்போ சகிச்சுப்போ சகிச்சுப்போன்னு சகி தனக்கு ஏற்படுற துன்புறுத்தல்களை, வன்கொடுமையை, வரதட்சணை கொடுமையை சகிச்சு போன்னு அவங்கள சுத்தி இருக்கிற சமூகம் அவங்கள தொடர்ந்து அவங்க அவங்களுக்கான நியாயத்தை வழங்காம அவங்க அனுபவிக்கிறது தான் நியாயம் அப்படிங்கிறதே அவங்களுக்கு சொல்லி இருந்திருக்கு. இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. சகிச்சுக்கோன்னு ஒரு பெண்ணை கொலை பண்ணியிருக்காங்க. அந்த செத்து போற பெண்ணும் ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்னு செத்து போயிருக்காங்க. இது நிஜமாவே எதை குறிக்குது? ஒருத்தனுக்கு ஒருத்தி, இந்த வார்த்தையை நம்ம கவனமா கவனிக்கணும். ஒரு அந்த அதுவும் அவங்களோட தந்தை ரித்தன்யாவோட தந்தை வந்து அந்த வார்த்தையை சொல்லி என் மகள் இறந்து போயிட்டா மற்றவங்க யாரும் இந்த மாதிரி முடிவு பண்ணக்கூடாது, இருந்தாலும் ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு சொல்லி என் மகள் இறந்து போயிருக்கா, அது எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கு அப்படின்னா அந்த வார்த்தை பண்பாடு ரீதியா ஆஹ் எந்த அளவுக்கு மக்கள் கிட்ட பிணைப்பை ஏற்படுத்தியிருக்கு. தன் மகள் இறந்த இழப்பை காட்டிலும் சோகத்தை காட்டிலும் தவிப்பை காட்டிலும் அந்த வார்த்தையோட தன் மகள் இறந்திருக்காள் அப்படிங்கிறத தன்னை பெருமைப்பட வைக்குதுன்னு ஒரு தந்தை சொல்ல முடியும் அப்படின்னா அது அது அதை நம்ம அந்த வார்த்தையை நம்ம ரொம்ப சாதாரணமா கடந்து போயிட முடியாது. ஏன்னா ஒரு உயிரை கொன்னிருக்கு, கொன்ன உயிரை பெருமைப்பட வைக்குது தன் தந்தையவே அப்படின்னா அந்த வார்த்தை சாதாரணமான வார்த்தை இல்லை. இப்ப அந்த வார்த்தைக்கு வரும் ஒருத்தனுக்கு ஒருத்தி. இது எதனால சொல்லப்பட்டது அப்படின்னா, நீங்க இந்த இந்தியாவுல இந்து மதத்துல இந்து மத புராணங்கள்ல கட்டுக்கதைகள்ல எதுவா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் ஆண்கள் வந்து எப்பவுமே ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற கேரக்டரைசேஷனே இருக்காது. ஒரு நமக்கு முந்தைய தலைமுறையோ இல்ல அதுக்கு முந்தின தலைமுறையோ கேட்டு பாருங்க, என் தாத்தாக்கு ரெண்டு பொண்டாட்டி, என் முப்பாட்டனுக்கு மூணு பொண்டாட்டி, நாலு பொண்டாட்டி, பத்து பொண்டாட்டி, இருபது புள்ளைய பெத்துக்கிட்டாங்க, முப்பது புள்ளைய பெத்துக்கிட்டாங்கன்னா பெருமை பேசி அதை பெருமையா பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆக ஆணுக்கு எப்பவுமே ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற கற்பிதங்கள் இருந்ததே கிடையாது. சும்மா பேரளவுக்கு கூட அதை எங்கேயுமே நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். ராமாயணத்துல ராமனை தவிர்த்து, ராமனுங்கிற அந்த கேரக்டரை தவிர்த்து, ராமனோட தந்தைக்கும் அறுபதாயிரம் மனைவிகள், கிருஷ்ணனுக்கும் அறுபதாயிரமோ ஆறு லட்சம் கோபியர்களோ சொல்லுவாங்க. நாங்க தீவிரமா விஷ்ணு பக்தனா இருக்கிற நா நாரதர் கூட அவரும் வந்து அந்த அந்த உருவத்துல பக்தரா இருப்பாரு. அவருக்கும் கூட ஆசை வரும், காமம் வரும், விரகம் ஏற்படும். அவரும் போய் பொண்ணா மாறி கிருஷ்ணன் கூட சேர்ந்து குஜாலா இருந்து குழந்தை குழந்தை பெற்றுவாரு. அதை நமக்கு தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லுவாங்க. இப்படி எந்த கதைகளுமே ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்னு எந்த இடத்துலயுமே இருந்ததில்லை. அந்த ராமனோட தந்தை அறுபதாயிரம் மனைவிகளோட இருந்ததுனால அந்த மாதிரி தான் இருக்கக்கூடாது அப்படின்னு ராமன் முடிவு பண்ணதாகவும், அதனால ஒருத்தனுக்கு ஒருத்தியா சீதா ராமனா அவர் வாழ்ந்ததாகவும் கம்பனால கதை விடப்பட்டிருக்கே தவிர அங்கேயும் அப்படி உண்மையா அப்படின்னு பார்த்தா வேறு வேறு ராமாயணங்கள்ல அப்படி ஒன்றும் சொல்லப்பட்டதா தெரியல. அதனால எந்த இடத்துலையுமே எங்கேயுமே இந்த இந்திய கலாச்சாரத்துல, இந்த இந்து மத கலாச்சாரத்துல எங்கேயுமே ஆண் வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தியா இருந்ததே இல்லை. அதே நீங்க அப்படியே எதிர் எதிர்பாலினத்துல பாத்தீங்கன்னா பெண் நிச்சயம் கட்டாயம் ஒருத்திக்கு ஒருத்தனா தான் இருந்தது. ஆணுக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தி கிடையாது, பெண்ணுக்கு ஒருத்திக்கு ஒருத்தன் தான் இங்க நடைமுறையில உள்ள சிஸ்டம் இன்னிய வரைக்கும் கிட்டத்தட்ட அப்படித்தான். நீங்க ரொம்ப யதார்த்தமா சினிமா காட்சிகள்ல கூட இன்னைக்கு கூட ரொம்ப சாதாரணமான காட்சிகள் வைக்க முடியும். திருமணமான ஆண் கூட ஒரு போற வர வழியில திருமணமாகாத பெண்களை வேற ஏதாவது பெண்களை பார்த்து சைட் அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சி வச்சிட முடியும். அதே ஒரு திருமணமான பெண் வந்து ஆஹ் ஏதாவது ஒரு பையனை பார்த்து அவனோட அவனை ரசிக்கிறா அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சியை நீங்க அமைச்சிங்க அப்படின்னா அந்த பெண்ணோட கேரக்டர் ஒரு தப்பான பெண்ணுக்கு தான் அந்த மாதிரி அந்த மாதிரியான காட்சியை இங்க சினிமால வைக்கிற வழக்கம் உண்டு. ஒரு சினிமா காட்சியில கூட ஒரு பெண் வந்து தன்னோட ஆசைகளை சுதந்திரமா வெளிக்கா வெளிக்காட்டிக்கிற மாதிரியான சூழல் வந்து இந்த இந்திய சமூகத்துல, இந்து மத சமூகத்துல இல்லவே இல்லை. ஒரு சினிமா காட்சியில கூட நம் சமூகம் அதை ஏத்துக்காது. ஒரு தப்பான ஒழுக்கங்கெட்ட பெண்ணை அடையாளம் காட்ட மட்டும்தான் அந்த மாதிரியான காட்சிகளை அந்த பெண்ணுக்கு வைப்பாங்க. ஆக ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது இங்க சாத்தியம் இல்லாத ஒண்ணு. காலங்காலமா ஆணுக்கு பெண் வலுக்கட்டாயமா அடிமைப்படுத்தப்பட்டவளா இருக்கிறதுனால, பெண் என்பவள் ஆணுக்கு அடிமையாக்கப்பட்டதுனால பெண் காலந்தோறும் ஒருத்திக்கு ஒருத்தனாவே வாழ்ந்துகிட்டு இருக்கான். நீங்க அறுபதாயிரம் மனைவி இருந்த ராமனோட தந்தை தசரதனா இருக்கட்டும், ஆறு லட்சம் லட்சக்கணக்கான கோபியர்களோட கொஞ்சி விளையாடிய கிருஷ்ணனா இருக்கட்டும், எந்த கற்பனை புராண கதைகளா இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு ஒரு தசரதன் அறுபதாயிரம் மனைவிமார்களோட இருக்கலாம். அந்த அறுபதாயிரம் பேருக்கும் தசரதன் மட்டுமே ஆண் கணவன். ஒருத்திக்கு ஒருத்தன் மட்டும்தான். ஆனா அந்த ஒருத்தனுக்கு ஒருத்தியா அப்படின்னு கேட்டா அது கிடையாது. ஆக இந்த பண்பாட்டுல, இந்த இந்திய வாழ்வியல் முறையில ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறது கற்பனை கதை. அந்த கற்பனை கதையோட வளர்க்கப்பட்ட இந்த பெண், இந்த சமூகம், இது மட்டும் காரணமா அப்படின்னா கிடையாது. இந்த கற்பனை கதையை கேட்டு கேட்டு தான் அவங்க வளர்ந்தாங்கன்னா கிடையாது. அதை இன்றளவும் நியாயப்படுத்துற சுத்தி இருக்கிற பொறுக்கி கும்பல், மிக முக்கியமா இந்த மோகன் ஜி சத்திரியன் ஒரு எரும மாடு பொறுக்கி நாய் புறம்போக்கு சுத்திக்கிட்டு இருக்கான்ல, மண்ணு பொண்ணு ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் பேசிக்கிட்டு இருப்பான். இன்னும் சில குரூப் எடுத்துக்கிட்டு இருக்கு, கும்மி அடிக்கிறேன்னு போய் கும்மி அடிச்சுக்கிட்டு சத்தியம் சத்தியமே ஆஹ் என்ன கருமோ, தீரன் சின்ன தீர தீரன் சின்னமலை எப்பேற்பட்ட விடுதலை போராளி, சாதி மதம் கடந்து ஆஹ் நாட்டுக்காக களத்துல முன் நின்னவர், ஆங்கிலேயர்களை எதிர்த்து படை கட்டி போராடினவர், அந்த தீரமலையை கொண்டு வந்து இந்த ஜாதி பொறுக்கிங்க வந்து காதல் கல்யாணத்துக்கு தீர் சின்னமலை சத்தியம் வாங்கிட்டு இருக்கான். இப்படி தொடர்ச்சியா சமூக சூழல்ல இங்க பெண்கள் எல்லாமே ஒருத்தனுக்கு சாரி ஒருத்திக்கு ஒருத்தனுங்கிற வாழ்வியல் முறையில தான் இருக்கணும். அதை தாண்டி நீ நழுவி வேற முடிவுகளை உனக்கு தேவையான சுதந்திரமான வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்த அப்படின்னா நீ ஒழுக்க கெட்டவள், நீ நடத்தை கெட்டவள், நீ ச நீ வந்து பெண் கிடையாது. இன்னைக்கு ராமதாஸ் கூட பெண் தெய்வம் பெண் தேவதை அப்படின்னு சொல்றாருல, எதுக்கு சொல்றாரு? பெண் குழந்தை தான் அவரோட பேச்சை கேக்குது, அதனால பெண்கள் பெண் குழந்தை இருந்தா நம்ம கொஞ்சம் பாதுகாப்பா அன்பா பாசத்தோட இருக்கலாம் அப்படிங்கிற மீனிங்ல சொல்றாரு. பெண் குழந்தை இருந்தா பெண் தேவதை பெண் தெய்வம் அப்படிம்பாங்க. இங்க சொல்ற எல்லாருமே ராமதாஸ் மட்டும் இல்ல, எல்லாருமே நீங்க பொதுவெளியில நிறைய பேர் பாத்தீங்கன்னா அம்மாவை கடவுளும்மா, பெண்கள் தெய்வம்மா, தாய்க்கு நிகரான கடவுள் உண்டாம்மா, எல்லாமே எது வரைக்கும் அப்படின்னா இவனுங்களோட பேச்சை கேட்கிற வரைக்கும் தான். அவ பெண் தேவதைன்னு எது வரைக்கும் ராமதாஸ் சொல்வார் அப்படின்னா, இருபது வயதுக்குட்பட்ட பெண் காதலிக்காமல் இருந்தால் பெண் தேவதை அப்படிம்பார். காதலிச்சுட்டா நாடக காதல்னு ராமதாஸே சொல்லுவாப்புல. ஆக சுத்தி சுத்தி இந்த இந்த இந்து மத கலாச்சாரம் என்ன உருவாக்கியிருக்கு அப்படின்னா, பெண் ஆணுக்கு அடிமையானவள், ஒருத்திக்கு ஒருத்த மட்டும்தான், வேறு ஒருத்தியோட சிந்தனையில நீ நினைச்சா கூட நீ ஒழுக்கம் கெட்டவள், நீ தப்பானவள், நீ வேசி, நீ தேவதாசி, என்னென்ன பேர் வைக்க முடியுமோ அத்தனை பேரையும் சமீ பொதுவெளியிலேயே சமீபத்துல கூட அந்த சாட்டை துரைமுருகன்ங்கிற புறம்போக்கு பேசினா பாத்தீங்களா, எவ்வளவு பொதுமக்களோட கோபத்தை அவனோட கொச்சையான புத்திக்கு வன்முறையான புத்திக்கு சாதகமாக்கிற அந்த மனநிலையில அவன் பேசுறான் வெளிப்படையா. அந்த பெண்ணை அந்த பெண் மீது கடுமையான கோபம் இந்த சமூகத்துக்கு உண்டுதான். யார் இந்த அஜித் கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட அந்த பெண். ஆனா அவன் எவ்வளவு கேவலமா கேடுகட்டத்தனமா பொதுவெளியில பேசுறான். அப்படி தொடர்ச்சியான அஹ், ஒடுக்குமுறைகள் பெண்கள் மீது எல்லா விதமான சிந்தனைகளிலும் செலுத்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒருத்திக்கு ஒருத்தன் தான், ஒருத்திக்கு ஒருத்தன் தான். ஆண் அறுபதாயிரம் பேர் கூட கூட இருப்பான், ஆனா நீ அவன் அறுபதாயிரம் பேர்கிட்ட போயிட்டு வரவனோட கூட நீ மட்டும்தான் இருக்கணும், உனக்கு அவன் மட்டும்தான் அப்படிங்கிற சிந்தனை இருக்கணும் அப்படிங்கிறத இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் சேர்ந்து சத்தியம் வாங்குற சிந்தனை, மண்ணு பொண்ணு மயிறு மட்டை அப்படிங்கிற சிந்தனை, இதெல்லாம் சேர்ந்து சேர்ந்து சேர்ந்துதான் அந்த பெண்ணை வளர்த்தெடுத்திருக்கு. அந்த பெண் அப்படியா வளர்ந்து அதை மாதிரி நம்ம சமூகத்துல அஹ், வாழ முடியுமான்னு தெரியல, அதுக்கான தைரியம் தனக்கு இல்லை, அதை எதிர்கொள்ற துணிச்சல் தனக்கு இல்லை அப்படின்னு எழுவத்தெட்டே எழுவத்தெட்டு நாட்களே ஆன மன வாழ்க்கைய முறிச்சுக்கிட்டு மருந்து குடிச்சு செத்து போறான். எழுவத்தெட்டு நாளும் கொடுமை அனுபவிச்சு செத்து போறான். ஒட்டுமொத்த சமூகமா சேர்ந்து அந்த தற்குறி மோகன் நாயெல்லாம் இருக்கான்ல, அந்த நாய் இவங்க இந்த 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 பெண்ணோட மாமியார் வீட்டுக்கு மிக கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு ட்வீட் போடுறான் புறம்போக்கு நாய். அந்த புறம்போக்கு நாய் மாதிரியான சில நாய்களால தான் மண்ணு பொண்ணு மயிறு மட்டன் பேசுனதுனாலதான் இந்த சமூகத்தை எதிர்கொள்ள முடியாம இந்த பெண் வந்து மருந்து குடிச்சு செத்து போறான். நீ பரவாயில்ல, உனக்கு அது மட்டுமே. இத்தனைக்கும் அந்த பெண் படிக்காத பெண் கிடையாது, நல்ல படிச்ச பெண், கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாம் படிச்சிருக்கேன் அவங்க தந்தை சொல்றாங்க. அது மட்டும் வெறும் படிச்ச பெண் மட்டும் இல்ல, அந்த பெண் முப்பது பேருக்கும் மேல தொழிலாளிகளை ஆளுமை செஞ்சு தொழில் பண்ண பெண்ணுன்னு சொல்றாங்க. ஒரு தொழில் ஆண்டர்பிரனரா இருந்த பெண்ணால வரதட்சணை கொடுமையை எதிர்த்து தனியா வாழ்ற தைரியத்தை கொடுக்கல இந்த சமூகம். கேடுகட்ட சமூகம். இந்த மோகன் மாதிரியான தற்குறி நாய்ங்க கேடு கட்டவனுங்க நிறைஞ்ச சமூகத்தால இன்னைக்கு ஒரு உயிர் போச்சு. அந்த மயிராண்டிக்கு என்ன வந்துச்சு? பணம் எடுத்து சங்கிகள் கிட்ட கை கோத்துக்கிட்டு டிக்கெட்டை ஜாதி சங்கத்துக்கிட்ட விட்டு நல்லா தொப்பையை வளர்த்துக்கிட்டு தெரியுமா புறம்போக்கு. ஆனா போன உயிர் வருமா? போன உயிர் வருமா? இளம் பெண்களுக்கு நம்ம சொல்ல வர்றது, இல்ல திருமண வாழ்க்கையில இருக்கிற பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த உலகம் ஆண்களுக்காக கட்டமைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. பெண்களை அடிமைப்படுத்தி ஆண்கள் அப்பர் ஹேண்ட் வச்சுக்கிட்டே இருக்கான். அவன் அவன் உயரத்துல இருக்கணுங்கிறதுக்காகவே உங்களுக்குள்ள சாஸ்திரங்களை சம்பிரதாயங்களை ஒருத்தனுக்கு ஒருத்தி, ஒருத்தனுக்கு ஒருத்திக்கு ஒருத்தன் இப்படிங்கிற மாதிரியான கற்புதங்களை உங்க மனசுக்குள்ள புகுத்திக்கிட்டே இருக்கான். நம்பாதீங்க. இங்க பெண்ணால தனியா வாழ முடியாதுங்கிற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கான். அதை உடைச்சு காட்டுங்க. இங்க எதுவுமே தப்பு கிடையாது. உங்களால முடியும்னா என்ன வேணா செய்யுங்க, எதுவுமே தப்பு கிடையாது. நீங்க வாழணும். உங்க வாழ்க்கைய ஆஹ் சிதைச்சுக்கிட்டு பாதியில போய் சேர்றதை விட இங்க வாழ்றதுக்காக எது பண்ணாலும் தப்பு கிடையாது. நீங்க தைரியமா வாழுங்க, சுயமரியாதையோட வாழுங்க, கல்வி பெறுங்க. கல்வி பெற்று சுய சொந்த காலில் நிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வேலைக்கோ தொழிலோ பண்ணுங்க. ப பொருளாதாரத்துக்கு இன்னொருத்தரை சார்ந்து நில்லாம இருங்க. உங்களால எதையும் சாதிக்க முடியும், எந்த எல்லையும் கடக்க முடியும், எந்த துயரத்தையும் கடக்க முடியும். இங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிற அளவுக்கு எந்த பண்பாடும் கலாச்சாரம், எந்த மயிறு மட்டை மண்ணு பொண்ணு எந்த மயிரும் தேவை கிடையாது. நீங்க வாழணும், அது மட்டும்தான் எங்க தேவை, அது மட்டும்தான் எங்க அவசியம். அதுக்காக நீங்க என்ன வேணா பண்ணலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி.